வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பகல்காம் கொடூர தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக இந்திய மக்கள்லாம் இப்போ கொதிச்சு போயிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக கடுமையாக கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அதுல கர்நாடகா மாநிலத்தில் சாலை இருக்கு பார்த்தீங்களா, ரோட்ல பாகிஸ்தானுடைய கொடியை பஜ்ரங் தளத்தை சேர்ந்தவர்கள் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒட்டியிருக்காங்க சாலைகளில். நடந்து போகும்போது வாகனங்கள்லாம் அதில் ஏற்றிட்டு போகட்டும், நடந்து போகும்போது அதை மிதிச்சுட்டு போகட்டும் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பஜ்ரங் தளத்தை சேர்ந்தவர்கள் அப்படி பண்ணியிருக்காங்க. இப்போ இதன் விளைவாக அந்த பஜ்ரங் தளத்தை சேர்ந்த 6 பேரை டீடைன் பண்ணியிருக்காங்க கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட். இதுக்கு பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய கொடியை தானே சாலைகளில் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க, இதுல எதுக்காக அவங்கள வந்து டீடைன் பண்ணீங்க? நாட்டு மக்களுடைய இப்போ உணர்வே அதுதான். பாகிஸ்தான் மேல அவ்வளவு கோபத்தில் இருக்காங்க நாட்டு மக்கள். ஏன்னா அப்பாவி 26 பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. அப்ப அவங்களுடைய அந்த கோபத்தை இப்படி தான் வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ல காங்கிரஸ் bjp இடையே டிபேட் நடக்குது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? ஐஎஸ்ஐ இருக்காங்களே, பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு தான் ஐஎஸ்ஐ. இந்த ஐஎஸ்ஐ பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஒரு வேண்டுகோளை முன்வைத்ததாக சில செய்திகளை பார்க்க முடியுது. என்னன்னா, பயங்கரவாத அமைப்புகள் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டாம். இப்ப இந்தியா பாகிஸ்தான் இடையே இஷ்யூ போய்க்கு இருக்கா, தீவிரவாத அமைப்புகள் மீதெல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க இந்தியா. உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் அந்த தீவிரவாதிகளை விட மாட்டோம், நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தண்டனை இருக்கும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி பேசியிருக்காரு. இதன் எதிரொலியாக பயங்கரவாத அமைப்புகள் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏதாவது நடத்தி இந்தியா அதை ட்ராக் பண்ணி மொத்தமாக எல்லா பயங்கரவாதிகளையும் ஒரே இடத்துல வச்சு போற்ற போறாங்க அப்படிங்கிறதுக்காக கூட ஐஎஸ்ஐ இந்த வேண்டுகோளை முன் வச்சிருக்கலாம். பொதுக்கூட்டம்லாம் நடத்த வேண்டாம், ஒன்னா கூடிராதீங்க அப்படின்னு ஐஎஸ்ஐ சொல்லியிருப்பாங்க அப்படின்னு இந்திய மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பகல்காம் கொடூர தாக்குதலில் கொல்லப்பட்ட வினய் நர்வால், நம்ம இந்திய கடற்படை அதிகாரி, திருமணமாகி 6 நாள்ல அவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. நேற்று கூட ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஹரித்துவாரில் கங்கை நதியில வினய் நர்வாலுடைய அஸ்தியை அவருடைய அப்பா வந்து கரைக்கிறாரு, கதறி அழுகிறாரு. அதை பார்க்கக்கூடியவங்களுக்கும் கண்ணீர் கொட்டுது. இப்போ என்ன தகவல்னா, ஹரியானா கவர்மெண்ட் இப்போ வினய் நர்வாலுடைய ஃபேமிலிக்கு 50 லட்சம் ரூபாயை நிதி உதவியாக இப்போ அறிவிச்சிருக்காங்க. குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் அப்படின்னும் ஹரியானா கவர்மெண்ட் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அடுத்த வாரம் பிரேசில்ல வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடைய ஒரு மாநாடு நடக்க போகுது, மீட்டிங் நடக்க போகுது. அதே மாதிரி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாட்டுக்கும் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அப்படின்னு ஒரு நபர் இருப்பார். நம்ம நாட்டுக்கு யாரு? நம்மளுடைய ஃபேமஸ் அஜித் தோவல் அவர்கள் என்எஸ்ஏவா இருக்காரு. அந்த மீட்டிங்கும் பிரேசில்ல அடுத்த வாரம் நடக்க போகுது. இந்த மீட்டிங்கை நம்மளுடைய ஜெய்சங்கர் அவர்களும் அஜித் தோவல் அவர்களும் ஸ்கிப் பண்றாங்க, அவங்க கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. அப்ப மிக முக்கியமான ஒரு மீட்டிங்கை அஜித் தோவலும் ஜெய்சங்கரும் தவிர்க்கிறாங்க அப்படின்னா அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்க போகுது.
பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல் எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அடுத்த வாரம் நடக்கக்கூடிய மிக முக்கியமான மீட்டிங்கை அஜித் தோவலும் ஜெய்சங்கரும் ஸ்கிப் பண்றாங்க. அப்ப ஏதோ ஒரு சம்பவம் இருக்கு. இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? சவுக்கு சங்கர் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள வரலாம். சவுக்கு சங்கர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதிமுக பாஜக கூட்டணியில அதிமுக பாஜகவுக்கு 25 தொகுதிகளுக்கு மேல தர வாய்ப்பே இல்லை, எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாராம். அந்த 25 தொகுதி தான் நாங்கள் தருவோம் bjpக்கு. அந்த 25லயே நீங்க தினகரனுக்கு ஓபிஎஸ்க்கெல்லாம் சீட்டு ஒதுக்கி கொடுத்துருங்க, 25க்கு மேல ஒரு சீட்டு தரமாட்டோம் அப்படின்னு EPS சொன்னதாக சவுக்கு சங்கர் பேசியிருக்காரு. சவுக்கு சங்கர் இப்படி பேசி பேசியே 2024 அதிமுகவை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டாரு. அதிமுக பலத்த அடி வாங்கினாங்க சவுக்கு சங்கர் இப்படி பேசி பேசியே. இப்ப மறுபடியும் சவுக்கு சங்கர் ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் கிண்டல் பண்றாங்க. முக்கியமா அண்ணாமலையுடைய கருத்தை தமிழக பாஜக ஃபாலோ பண்ணுச்சுன்னா தமிழக பாஜகவுக்கு குரோத் இருக்கு. அண்ணாமலை என்ன சொன்னாரு? திமுகவை வீழ்த்தணும்னா அதிமுகவோடு நீங்க கூட்டணி வைக்கிறதுல தப்பு கிடையாது, வச்சுக்கோங்க. ஆனா அந்த கூட்டணி பாஜகவுடைய வளர்ச்சி சார்ந்து இருக்கணும். 2024 12 விழுக்காடு வாக்குகளை bjp வாங்கியிருக்கு. அதுக்கு தக்கவாறு தொகுதி பங்கீடு இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து சொல்றாரு. 2021லயே 20 தொகுதிகளில் பாஜக போட்டிட்டாங்க. அப்பெல்லாம் bjpக்கு எவ்வளவு ஓட்சாரு? 2%, 3%. இன்னைக்கு 12%. அப்ப மினிமம் 50+ தொகுதிகளில் bjp தமிழகத்தில் போட்டிட்டா மட்டும்தான் bjpக்கான வளர்ச்சி இருக்கும், ஸ்கோப் இருக்கும். திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக அதிமுக எதையும் விட்டு தர மாட்டாங்க, bjp மட்டும்தான் விட்டு தரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ள தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லி பாஜக போயிடக்கூடாது. அண்ணாமலை சொன்ன மாதிரி மினிமம் 50 தொகுதி அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தா மட்டும்தான் பாஜக தொண்டர்களே என்டிஏவுக்கு ஓட்டு போட ஆர்வமா வருவாங்க. bjpயுடைய தொண்டர்களுடைய வாக்குகள் என்டிஏவுக்கு டிரான்ஸ்பர் ஆகும், குறிப்பா அதிமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகும். 20, 25 அப்படின்னு அதிமுக சொன்னாங்கன்னா ஒரு பையன் ஓட்டு போட வரமாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு கொதிச்சு போயிருக்காங்க பாஜகவுடைய தொண்டர்கள். சரி, தொகுதி பங்கீடுலையாவது ஜஸ்டிஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அமைதியாக வெயிட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ஏமாற்றம் கிடைச்சிச்சு அப்படின்னா டெஃபினட்டா நொந்து போயிருவாங்க தமிழக பாஜகவினர். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.